இருபது வயசு ஆகுறதுக்கு முன்னாடியே ஹீரோவான நம்ம tamil நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? அதிர்ஷ்டம் கூரையை பிச்சுட்டு விழுந்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தனுஷ். இன்னைக்கு tamil சினிமால எவ்வளவு பெரிய முன்னணி நடிகர் தனுஷ்னு தெரியும். லிட்ரலி அவர் ஹாலிவுட்டுக்கே போயிட்டாரு. அந்த அளவுக்கு அவருக்கு மிகப்பெரிய மார்க்கெட் இருக்கு. ஆனா இவர் அவரோட பத்தொன்பதாவது வயசுலயே ஹீரோ ஆயிட்டாரு. அவரோட அண்ணன் செல்வராகவன் டைரக்ட் பண்ணி அவங்களோட அப்பா கஸ்தூரி ராஜா தயாரிப்புல ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான துள்ளுவதோ இளமை படத்தின் மூலமா தான் தனுஷ் ஒரு ஹீரோவா நம்ம tamil சினிமாக்குள்ள அறிமுகமானாரு. அவர் அறிமுகமான முதல் படமே ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு வாங்கிச்சு. அதுக்கு காரணம் அந்த படத்தோட கதை தான், அவர் கிடையாது. பட் இருந்தாலுமே ஒரு பத்தொன்பது வயசு பையன் ஹீரோ ஆயிட்டான். அந்த டைம்ல எக்கச்சக்க கேலி கிண்டல்களுக்கு தனுஷ் ஆளாயிருக்காரு. ஆனா இன்னைக்கு தனுஷ உருவ கேலி பண்ணவே முடியாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்பு. இவர் ஹீரோ ஆகுறதுக்கு முன்னாடியே ஒரு குழந்தை நட்சத்திரமா நம்ம tamil சினிமால நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கு காரணம் உங்க அப்பா டி ஆர். அதுக்கப்புறமா ஒரு ஹீரோ ஆகுறதுக்கு காரணமும் உங்க அப்பா டி ஆர் தான். ஏன் அப்படின்னா அவரோட பத்தொன்பதாவது வயசுலயே அவரோட அப்பா டி ஆர் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான காதல் அழிவதில்லை படத்துல சிம்பு ஹீரோ ஆயாச்சு. அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல. லிட்டரலி அது ஒரு ஃபிளாப்பான படம் அப்படின்னே சொல்லலாம். டிஆரோட ஃபேன்ஸ்லாம் எவ்வளவோ முட்டு கொடுத்துமே அவரோட ஃபேன்ஸ்லாம் எங்க இருந்தெல்லாமோ ஆளை கூப்பிட்டு படத்தை ஓட வச்சிடலாம் நினைச்சாலுமே அந்த படம் தியேட்டர்ல மிகப்பெரிய ஃபிளாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா சிம்பு ஹிட் கொடுக்கறதுக்கு கொஞ்ச நாட்கள் தேவைப்பட்டுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரசாந்த். நடிச்ச முதல் படமே பிளாக் பஸ்டர் ஆகுறதுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல கதை தேவை, கூடவே லக்கும் வேணும். அந்த லக்கு பிரசாந்துக்கு இருந்துச்சு. அவங்க அப்பா தியாகராஜன் எவ்வளவு பெரிய டைரக்டர்னு நமக்கு நல்லாவே தெரியும். அவரோட உதவியால பிரசாந்த் பதினேழு வயசுலயே சினிமாக்குள்ள வந்துட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல ரசிகர்கள் மத்தியில பிரசாந்த் எவ்வளவு பெரிய ஆள்னு நமக்கு நல்லாவே தெரியும். இப்ப இருக்கிற thalapathyvijay market பிரசாந்துக்கு அந்த டைம்லயே உண்டு. அதுவும் பெண்கள் மத்தியில எக்கச்சக்க ஃபேன் பேஸ்னு சொல்லலாம். மேடியை விட அதிகமா பிரசாந்த்க்கு ஃபேன் பேஸ் இருந்துச்சு. பிரசாந்த் அவரோட பதினேழாவது வயசுலயே ஹீரோ ஆயிட்டாரு. ராதா பாரதி இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளியான வைகாசி பொறந்தாச்சி அப்படின்ற படத்துல இவர் நடிச்சாரு. பிரசாந்த் நடிச்ச முதல் படமே நம்ம tamil சினிமால மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய். விஜய் இன்னைக்கு நம்ம இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகரா இருக்காரு. ஆனா ஆரம்பத்துல இவரை பயங்கரமா ட்ரோல்லாம் பண்ணிருக்காங்க. thalapathyvijay ஹீரோவா நடிக்கிறதுக்கு முன்னாடி குழந்தை நட்சத்திரமா tamil சினிமாவுல வெற்றி அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா விஜயோட அப்பா எஸ் ஏ சி டைரக்ட் பண்ணி அவங்க அம்மா சோபா சந்திரசேகர் தயாரிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு நாளைய தீர்ப்பு அப்படின்ற படத்தின் மூலமா விஜய் ஒரு ஹீரோவா அறிமுகமானாரு. இந்த படம் ஒரு டீசென்டான படமாவே இருந்தாலும் விஜயை பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டாங்க. எஸ்ஏசி நினைச்சா அவரோட பையனை ஹீரோவாக்கிடலாமா, இவன்லாம் ஒரு ஹீரோ மெட்டீரியலா, இந்த மூஞ்ச யாரா பாப்பா அப்படின்லாம் விஜயை பயங்கரமா ட்ரோல் பண்ணாங்க. நாளைய தீர்ப்பு படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா மக்கள் மத்தியில இருந்து விஜய்க்கு எதிர்ப்பு தான் வந்துச்சு. இந்த பையனெல்லாம் எப்படி ஹீரோவா நம்ம தியேட்டர்ல போய் பார்க்க முடியும் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு விஜயை பாக்குறதுக்கு எவ்வளவு பேர் ஏங்குறாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் நியூ ஃபேஸ் actor அப்படின்ற அவார்ட் சினிமா எக்ஸ்பிரஸ்ல இருந்து அவருக்கு கிடைச்சிச்சு.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது எம்ஜிஆர். எம்ஜிஆர் அவர்கள் வந்து தன்னோட பத்தொன்பதாவது வயசுலயே ஒரு ஹீரோ ஆயிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான சதி லீலாவதி அப்படின்ற படத்தின் மூலமா தான் ஹீரோவா அறிமுகமானாரு. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பு வாங்கின படம்னு சொல்லலாம். எம்ஜிஆருக்குமே அறிமுகமான முதல் படம் ஹிட் ஆகிற லக் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அவருக்கு மார்க்கெட் இறங்குனதே கிடையாது. கடைசி வரைக்குமே எம்ஜிஆர் பீக்ல தான் இருந்தாரு. தன்னோட சிறந்த நடிப்பின் வாயிலா முதல் படத்திலேயே ரசிகர்களை பயங்கரமா கவர்ந்துட்டாரு. எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.